வணக்கம் நண்பர்களே, யாழிசை யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் சிந்தாமணி மாட்டுச் சந்தைக்கு வந்திருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம எந்த வகை மாடை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த வீடியோவை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பாருங்கள். ஆமாங்க, புங்கனூர் குட்டை இன மாடு பற்றி தான் பார்க்குறோம். பாருங்கள், விற்பனைக்காக கிடாரி மாடுகள், சினை மாடுகள், பால் கறவை மாடுகள் வந்திருக்கிறது. வாங்க இப்போ மாடுகளின் விலையை பற்றி பார்ப்போம். பாருங்கள், இந்த மாடு வந்து சினை மாடு. இன்னும் ஒரு மாதத்தில் கன்று போடும். 16,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இது போன்ற குட்டை இன மாடுகள் பார்ப்பதே ரொம்ப அரிதானது. பாருங்கள், இப்போ பார்க்குற இந்த மாடு வந்துட்டு கன்று இணை இருக்குது. 18,000 ரூபாய் சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது 2 லிட்டரு பால் வரும். பாருங்கள், கிடாரி கன்று இணை இருக்குது. பாருங்கள், கண்ணு மாடுமாவே வந்திருக்கு. பாருங்கள், இப்போ பார்க்குறது கிடாரி மாடு. இதனுடைய விலை 15,000 சொல்கிறாங்க. பக்கத்தில் அப்படியே இன்னொரு சினை மாடும் இருக்குது. பாருங்கள், இதுவும் இன்னும் ஒரு மாதத்தில் கன்று போட்டுரும். இது வந்து நம்ம நண்பர் 15,000 ரூபாய்க்கு வாங்கிட்டார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.